Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய tea kadai ஸ்டைல் சுழியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஒரு சில ஊர் சைடு வந்து susiyam, சீயம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற, டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற இந்த ஒரு ஸ்நாக்கை நம்ம வீட்டில் எப்படி சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கழுவிட்டு மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். இன்றைக்கி நான் செய்கிற இந்த சுழியம் வந்து கடலைப்பருப்பில் தான் நான் செய்ய போகிறேன். இதை பாசி பயிர்லையும் செய்யலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இப்போ வெந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்துட்டு அந்த பருப்பை மட்டும் கையில் மசிச்சோம்னா அந்த மசிகிற அளவுக்கு வெந்ததுன்னா போதும். ஒரு சில பேர் நல்லா குழைவாக்குவாங்க. நான் இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து தண்ணி இல்லாமல் இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்குவேன். அதிலே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிக்குவேன். அதாவது ஒரு முக்கால் பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாக இருந்தாலும் தப்பில்லை. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்ததுனால முக்கால் கப் அளவு வெல்லம் சேர்த்து கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து இது நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரொம்ப வந்து தண்ணி ஆயிடாமல் இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இன்றைக்கி டீ கடைகள் ஸ்டைலில் சுழியம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து மைதா மாவு ஆட் பண்ணி செய்கிறேன். நம்ம வீட்டிலலாம் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி நம்ம அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து ஒரு சுழியம் பண்ணுவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலுக்குள்ளேயே நான் வந்து போட்டிருக்கேன். தீபாவளி ஸ்வீட் ரெசிபி அதில் வந்து கண்டிப்பாக இருக்குது. அந்த மெத்தடும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உள்ளே கிளிக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம இட்லி மாவு பக்குவத்துக்கு இல்லைன்னா தோசை மாவு பக்குவத்துக்கு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சதுக்கு அப்புறமா நல்லா கை வச்சு நான் கலந்துக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் ஸ்பூனில் கூட மிக்ஸ் பண்ணலாமான்ட்டு. மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த பக்குவங்கிறது கண்டுபிடிக்க முடியும். இந்த உருண்டை போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த பக்குவங்கிறது நம்ம நல்லா கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி நான் வந்து மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம பருப்பு அரைச்சிட்டு வந்து இருக்குது. அதை வந்து இப்போ வெல்லமும் அடுப்பில் கரை கரைய வச்சது நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வடிகட்டி மறுபடியும் அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சிட்டாலே போதும். பாகு பக்குவம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போ பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா அடி பிடிச்சிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமே வந்து கீழே தீஞ்சு போயிடும். ரொம்ப குலைவாக, அதாவது லூஸாக இருந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அதனால் கொஞ்சம் பக்குவமாக அந்த ப வெள்ளை கரைசலில் வந்து இந்த பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கலந்து கலந்து எடுக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா வந்து வெல்லத்து கூடவே நம்ம கடலைப்பருப்பை நல்லா கரைச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ஒரு மூடி தேங்காய் துருவல் வந்து முழுசாக சேர்க்குறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொறுமையாக கலக்க கலக்க நம்ம உருண்டை பிடிக்கிற அந்த பக்குவத்துக்கு நமக்கு வந்து இந்த கடலை மாவு அப்புறம் வெல்லம் நம்ம தேங்காயெல்லாம் சேர்ந்த இந்த ஸ்வீட் பூரணம் வந்து ஒரு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நமக்கு வரும். அந்த அளவுக்கு பொறுமையாக கலந்து விட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, இது வந்து ஆறுனா உருண்டை பிடிக்க வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பக்குவம் தெரியும். அந்த மாதிரி பக்குவம் வரும்போது நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வேறு ஒரு ஒரு பிளேட்டில் அதை மாற்றிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. சப்போஸ் வந்து நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் ஆறாது. இதை ஆறாமல் உருண்டை பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு கலர்றதே ஒரு அஞ்சு நிமிஷம் கலர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாற்றிட்டு சூடு நல்லா ஆறிடுச்சுன்னா இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து கையில் உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து மைதா மாவும் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா பெரட்டிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக அது மேலே அந்த மாவை எடுத்து போட்டு அப்படியே எடுத்து எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த மைதா மாவு வந்து கொஞ்சம் ஒரு சவ்வுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்கும். அது வந்து கண்டிப்பாக மைதா மாவில் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்கும். டீ கடைகளில் வந்து அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இதுவே நம்ம அரிசி மாவு அதுக்கப்புறம் உளுந்து போட்டு நம்ம சுழியம் பண்ணும்போது அது ரொம்ப பஞ்சு மாதிரி அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கடைகளில் கொடுக்கும்போது இந்த மாதிரி டக்கு டக்குன்னு போட்டு போட்டு அவங்க வந்து வியாபாரத்துக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் வீட்டில் அதே டேஸ்ட்டில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டுட்டு வெந்ததுக்கப்புறமா எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு சூடாக சாப்பிட முடியாது, ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான tea kadai ஸ்டைல் வந்து சுழியம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு நான் உங்களுக்கு பிளேட்டில் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ செஞ்சுட்டு வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்குது. அந்த உள்ளே இருக்க ஸ்வீட் பூரணமே இந்த வெளில தெரியுது பாருங்கள். இதுதான் பக்குவம். இந்த மாதிரி பக்குவத்தில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஜாலியாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.